பூமி, Earth, இந்த பூமியின் மேல்தான் நாம் எல்லாம் வாழ்கிறோம். இந்த பூமி எப்பொழுது உருவானது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அதை பற்றி கூகுள் விக்கிபீடியாவில் தேடினேன். சுமார் 4 பில்லியன் வருடங்கள் ஆகிறது. இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்தது. அந்த காலம் சுமார் 4 பில்லியன் வருடங்கள் என்று தெரிய வருகிறது. அப்படி என்றால் நாம் எண்ணிக்கையில் 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், அப்புறம் 100 லட்சம், கோடி, அதுக்கப்புறம் மில்லியன், அதுக்கப்புறம் பில்லியன், 4 பில்லியன் என்றால் எவ்வளவு வருடங்கள் ஆகிறது? இந்த பூமி தோன்றி எத்தனை வருடங்கள் ஆகிறது என்றால் சுமார் 4 பில்லியன். அப்பொழுது இந்த பூமியில் என்ன இருந்தது என்றால் எதுவுமே இல்லை. படிப்படியாக கடல் வந்தது. அந்த ஆவியாக இருந்தது சுருங்கி கடலாக மாறியது. பிறகு காற்று வந்தது. பிறகுதான் உயிரினங்கள் படிப்படியாக தோன்றி இன்று நாம் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். இதை ஆய்ந்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், எவல்யூஷன் தியரி, பரிணாம கொள்கை. அந்த பரிணாம கொள்கையின் மூலம்தான் அனைத்துமே இந்த பூமியில் உருவானது என்று. அந்த விஞ்ஞானிகளின் கருத்து வேறுபட்டதாக இருக்கும். நிச்சயமாக அந்த வருடங்கள் 4 பில்லியன் என்பது மேலவோ அல்ல குறைவாகவோ இருக்கலாம். நிச்சயமாக நேற்று அல்லது 10 வருடங்களுக்கு முன்பு அல்லது 1000 வருடங்களுக்கு முன்பு நிச்சயமாக இல்லை. அதில் அவர்களுக்கு எந்த விதமான வேறுபாடு கருத்துக்கள் எதுவும் இல்லை. இதில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த பூமியிலே மனிதர்களே இல்லை முதலில், பிறகுதான் படிப்படியாக உயிரினங்கள் தோன்றி குரங்கிலிருந்து மனிதன் வந்தான். அந்த காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த எல்லோரும் எல்லா மனிதர்களும் உலகமுள்ள வாழும் மக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு மதத்தை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு கடவுள் இருக்கிறார் என்று நம்மை போன்ற ஆறாம் அறிவு கொண்ட இந்த மனிதர்கள்தான் சொல்கிறார்கள். ஆனால் 4 பில்லியன் வருடங்களுக்கு முன்பு பூமியே இல்லை, படிப்படியாகத்தான் வந்தது. எங்கிருந்து கடவுள் வந்தார்? கொஞ்சம் சற்று ஆராய வேண்டும். இந்த விஞ்ஞானிகள் சொல்வது பொய்யா, அல்லது நீங்கள் குரங்கிலிருந்து வந்த நீங்கள் நான் சொல்வது உண்மையா என்று ஆராய வேண்டும். விஞ்ஞானிகளின் துணை கொண்டு, அறிவியலின் துணை கொண்டு பகுத்தறிவுடன் நாம் ஆராய வேண்டும். இதெல்லாம் இல்லை என்று, கடவுள் என்று ஒன்று இல்லை என்று 2500 வருடங்களுக்கு முன்பு கௌதம புத்தரும் 2600 வருடங்களுக்கு முன்பு மகாவீரரும் சொல்லியுள்ளார். இன்னும் எத்தனையோ பேர்கள் இன்றளவும் சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் நம்பாமல் கல்லையும் மண்ணையும் பொம்மையும் வைத்துக்கொண்டு இதுதான் கடவுள் என்று சொல்லி வருகிறோமே, அது எந்த அளவுக்கு நம்முடைய மடத்தன்மையை தெரிகிறது. அதுதான் ஆராய வேண்டும். ஆராயாமல் அறிந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய நாகரிகம், இந்த கீழடி நாகரிகமே 5.3 என்ன என்று நீங்கள் கொஞ்சம் ஆராய வேண்டும். 5300 இயேசு பிறந்ததற்கு பிறகு 5300 வருடங்களுக்கு முன்பு இந்த ஒரு தமிழர்கள் நாகரிகம் இருந்தது என்று அதன் தொன்மையை சொல்லும் பொழுது, அப்பொழுது பூமி எவ்வளவு காலமாக இருந்திருக்கிறது என்று கொஞ்சம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து. மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் இதுதான் என்னுடைய கருத்து.